Hi friends, Sundari serial நாளைக்கோட எபிசோடோட ப்ரோமோ பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுந்தரி வந்து இப்போ வந்து வெறி கொண்டு துப்பாக்கியோட போகிறாங்க. நம்ம ராஜப்பாவும் கார்த்திக்கும் போட்டு தள்ளலான்னு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ராஜசுப்பு வந்து நம்ம சுந்தரிட்ட போய் சொல்கிறாங்க, நான் வந்து உங்கள் குழந்தைய கடத்தக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு பக்கம் வந்து ஆனால் சுந்தரியோட காரில் தான் இந்த ராஜசுப்போட பையன் இருக்கிறனால வந்து சுந்தரி வந்து கண்டிப்பாக வந்து ரவுடிக்கிட்ட இருந்து அந்த ராஜசுப்போட பையனை வந்து மீட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். மீட்டனால வந்து சுந்தரி வந்து வெறி கொண்டு கார்த்திக்கும் ராஜப்பா இருக்கிற இடத்துக்கு வந்து வெறி கொண்டு துப்பாக்கியோட போகிறாங்க. அந்த காரில் வந்து அந்த பையனும் இருக்கிறனால வந்து அந்த பையனை வந்து காப்பாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கார்த்திக்கும் ராஜப்பா வந்து நம்ம சுந்தரியோட குழந்தைய வந்து கடத்தி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து நம்ம சுந்தரி வந்து வெறி கொண்டு போகிறாங்க துப்பாக்கியோட. அங்கே போய் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. கண்டிப்பாக வந்து சுந்தரி வந்து துப்பாக்கியோட போகிறத பார்த்தா கண்டிப்பாக வந்து ராஜப்பாவும் கார்த்திக்கும் வந்து சுட்டு தள்ளிட்டு அந்த சாப்டரை க்ளோஸ் பண்ணிட்டு வெற்றி கூட வந்து கல்யாணம் முடிச்சு சந்தோஷமாக வாழ்ந்து இந்த சீரியல் வந்து கூடி சீக்கிரம் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து கதை கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.